நாம வந்து நிறைய பாரதி பாரதிதாசனுடைய பாடல் நிறைய பாட வேண்டிய அவசியம் இருக்கு, காலத்துக்கு அவசியத்துக்காக பாட வேண்டியிருக்கு. அது சம்பந்தமா பாரதிதாசன் பாடல் பாட பாருங்க. நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி காலையில் படி கடும் பகல் படி மாலை இரவும் பொருள்படும்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி கற்பவை கற்கும்படி வள்ளுவன் சொன்னபடி கற்பவை கற்கும்படி வள்ளுவர் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும் அப்படி கல்லாதவர்கள் வாழ்வதெப்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி அறம்படி பொருள்படி அப்படியே இன்பம்படி அறம்படி பொருள்படி அப்படியே இன்பம்படி இறந்த தமிழ்மறை பிறந்ததென்று சொல்லும்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி. நன்றி.